எல்லாருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருஷம் கடைசியிலையும் motilal oswal வந்து ஒரு சூப்பரான ரிசர்ச் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அது முக்கியமா கடந்த வருடமும் ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடமும் அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல கடந்த இருபத்தைந்து முப்பது வருடங்கள்ல எதெல்லாம் வந்து மிக வேகமா வந்து வளர்ச்சி அடைஞ்சது அப்படின்னு சொல்லி போன எபிசோட்ல பார்த்தோம். இன்னைக்கு நம்ம எந்த கம்பெனிலாம் வந்து மிக அதிகமா, அதாவது பிக்கஸ்ட் வெல்த் கிரியேட்டரா இருந்தது பத்து நிறுவனங்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். கடந்த முப்பது வருடங்களா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிகப்பெரிய வெல்த் கிரியேட்டர் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி தான். இதோட மார்க்கெட் கேபிட்டல் பாத்தீங்கன்னா மிக அதிக வளர்ச்சி அடைஞ்ச முக்கியமான ஒரு கம்பெனி. இவங்களோட பிசினஸ் பாத்தீங்கன்னா எனர்ஜி, பெட்ரோகெமிக்கல், ரீட்டைல், அப்புறம் geo, material, energy, media centre அப்படின்னு சொல்லி எல்லா தரப்பட்ட விஷயங்களையும் வந்து பிசினஸ் இருக்கு. ரிலையன்ஸ் மட்டும் இல்லாம மற்ற கம்பெனிகள் எடுத்து பார்த்தோம்னா ஹெச்யூஎல் ரெண்டாவது இடத்துல இருந்தது பிக்கஸ்ட் வெல்த் கிரியேட்டர். இந்த காலகட்டம் எடுத்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும். ஸோ இன்ஃபோசிஸ் பிக்கஸ்ட் மட்டும் இல்லாம ஃபாஸ்டஸ்ட் வெல்த் கிரியேட்டராகவும் பார்த்தோம். அதை ஃபாலோ பண்ணி H D F C, Kotak Mahindra, I T C, Asian Paints, Nestle, Bajaj Finance, L and T இந்த பத்து கம்பெனிகள் தான் வந்து இந்த காலகட்டத்துல, அதாவது இந்த இருபத்தைந்து வருட காலகட்டத்துல மிகப்பெரிய வெல்த் கிரியேட்டர்களா இருந்தாங்க. இதுல இதோட மார்க்கெட் கேப் எடுத்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். இன்ஃபோசிஸ் வெறும் மூணு பில்லியன் ரூபாயா இருந்தது வந்து இருபத்தஞ்சு வருஷத்துல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஏழு பில்லியன் ரூபாயா ரெண்டாயிரத்தி இருபதுல மாறுச்சு. அதே மாதிரிதான் பஜாஜ் பினான்ஸும் அபரிமிதமான வளர்ச்சி அடைஞ்சது. கடந்த ஐந்து வருடங்களா இருக்கிற பிக்கஸ்ட் வெல்த் கிரியேட்டர் லிஸ்ட் எடுத்து பார்த்தாலும் ரிலையன்ஸ் தான் நம்பர் ஒன்னா இருந்தது. இந்த வாட்டி ரெண்டாவதா டிசிஎஸ், மூணாவதா பாரதி ஏர்டெல் இருந்தது. அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க், எஸ்பிஐ நாலு ஐந்து இடங்கள், இன்ஃபோசிஸ் கொஞ்சம் கீழே இருந்தது, எல்என்டி மேல போயிருந்தது. அப்புறம் முக்கியமா அதானி என்டர்பிரைசஸ் வந்து சடனா மேல வந்திருந்தது. அப்புறம் டாடா மோட்டார்ஸ், ஹெச்சிஎல் டெக்னாலஜி. ஸோ இதுல ஒரு சில விஷயங்கள் மாறி இருக்கலாம். இப்போ வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து இன்னும் கீழே போயிருக்கலாம். அதே மாதிரி அதானி கூட கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஸோ மற்றபடி நம்ம ஒரு முப்பது வருஷம் எடுத்து பார்த்தா இந்த பத்து பதினஞ்சு கம்பெனிகள்ல தான் வந்து ஏதாவது ஒன்னு ரெண்டு மாற்றங்களோட தொடர்ந்து மேல வந்துட்டு இருக்கு. ஐந்து லட்சத்துக்கும் மேல மார்க்கெட் கேப் இருக்கிறது நம்ம எடுத்து பார்த்தோம்னா ரிலையன்ஸ் இப்பவும் பதினெட்டு லட்சம் கோடிக்கும் மேல மார்க்கெட் கேப்போட நம்பர் ஒன்னா இருக்கு. அதுக்கப்புறம் H D F C bank, Bharti Airtel, T C S, I C I C I bank, S B I. ஏழாவது இடத்துக்கு இன்ஃபோசிஸ் தள்ளப்பட்டிருக்கு, எட்டாவது இடத்துக்கு ஹெச்யூஎல். அப்புறம் எல்ஐசி இதுக்கு முதல் லிஸ்ட்ல இல்லாம இருந்தது, இப்போ புதுசா வந்திருக்கு. என்ன காரணம்னா ரொம்ப வருடங்களா வந்து லிஸ்ட் ஆகாத ஒரு கம்பெனியா தான் எல்ஐசி இருந்தது. அப்புறம் பஜாஜ் ஃபைனான்ஸ், அப்புறம் கடைசியா பதினோராவது இடத்துல வந்து ஐடிசி இருக்கு.
பங்குச்சந்தையில மட்டும் இல்லாம பொருளாதாரத்திலையும் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்க முடியும். அப்படி இருந்தாலும் எல்லா சவால்களையும் மீறி எந்த கம்பெனி ரொம்ப மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடையுதோ அது அதோட ஷேர் ஹோல்டர்ஸுக்கு மிகப்பெரிய பலனை தருது. ஸோ அப்படி பார்த்தோம்னா கடந்த முப்பது வருடங்கள்ல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட் நான் ஏன் ஷேர் பண்றேன்னா, நமக்கு வந்து ஒரு விஷயம் புலப்படும். ஒரு சில கம்பெனிகள் வந்து அவங்க பண்ற பிசினஸை பொறுத்து ரொம்ப நாள் நீடித்த நிலைத்தன்மை இருக்கு அப்படிங்கிறது வந்து நமக்கு இதுல இருந்து தெரிய வருது. முப்பது வருடங்களா பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்ச நிறுவனங்கள் பார்த்தோம். அது ஒவ்வொரு ஐந்து வருடங்கள்லையும் கொஞ்சம் மாறி இருக்கு. ஆனாலும் வந்து ஒரு ஏழு எட்டு கம்பெனிகள் தொடர்ந்து வளர்ச்சி அடைஞ்சுதான் வந்திருக்கு. ஸோ இந்த சீரீஸ்ல அடுத்த எபிசோட்ல சீரான, அதாவது கன்சிஸ்டண்டா wealth கிரியேட் பண்ண பத்து டாப் நிறுவனங்களை நம்ம பார்க்கலாம். wealth கிரியேட்டர்ஸை ஃபோக்கஸ் பண்ற இந்த வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் தொடர்ந்து உங்க கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.